வணக்கம். நிலையில்லா ஆசையும் நிரந்தரமில்லா வாழ்க்கையும் தொடரில் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். தொடர்ச்சி 6. உடனே அவர் விரைந்து கடைத்தெருவிற்கு ஓடினார். அங்கிருக்கும் அனைவரிடமும் விசாரித்தார். என் தந்தையை பார்த்தீர்களா, என் தந்தையை பார்த்தீர்களா என்று விசாரித்தார். அப்போது ஒருவர், உன் தந்தையை ஆத்தங்கரை ஓரமாக சென்று கொண்டிருந்ததை நான் பார்த்தேன் என்றார். அதை கேட்டவுடன் மீண்டும் விரைந்து ஓடினார். ஆத்தங்கரையை நோக்கி அங்கு சென்று கொண்டிருந்த ஒருவரிடம் கேட்டார், என் தந்தையை பார்த்தீர்களா என்று. ஆம், உன் தந்தை சூதாடும் இடத்தில் நின்று கொண்டிருக்கின்றான், போய் பார் என்று சொன்னார். சரி என்று சொல்லிவிட்டு சூதாடும் இடத்திற்கு விரைந்து ஓடினார். அங்கு போனால் மிகப்பெரிய ஆச்சரியத்தை எதிர்நோக்கி அதிர்ச்சியில் நின்று கொண்டிருந்தார் கதாநாயகனின் தாத்தா. நன்றி, நாளை பார்ப்போம்.